தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நிழல்களின் நிஜங்கள் முப்பத்தி இரண்டாவது நாளில் இன்றைக்கி இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வசனம், ஏன்னா இந்த நாட்களில் நம்ம வசனங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், மெஸ்ஸியாவை பற்றிய பழைய ஏற்பாடு வசனங்கள். தானியேலுடைய புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு திருவசனங்கள், இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு. Daniel chapter nine verses twenty four to twenty seven. இதை தான் இன்றைக்கி பார்ப்போம். இதனுடைய தொடர்ச்சி நாளைக்கு பார்ப்போம். அதனால் இன்றைக்கி சுருக்கமாக தான் இருக்கும். ஏன்னா இதனுடைய தொடர்ச்சி தான் அடுத்த வசனம். ஏசாயாவுடைய புத்தகத்தில் எட்டாவது அதிகாரத்தில் இதனுடைய ஒரு தொடர்ச்சி இருக்குது. அப்போ தானியேல் ஒன்பது இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு இன்றைக்கி பார்ப்போம். நான் வாசிக்கிறேன். இந்த வசனங்கள் வாசிக்கிறதுக்கு முன்னால் இது என் இது எதனுடைய நிகழ்வு அப்படின்னா, இது வந்து மக்கபேன் ரிவோல்ட், மக்கபாயர்கள் நடத்திய ஒரு போராட்டம். மக்கபாயர்கள் அப்படின்றவங்க ரொம்ப ஸ்டாஞ்ச் இஸ்ரேலைட்ஸாக இருந்தவங்க. ரொம்ப அந்த இஸ்ராயலினுடைய அந்த பத்து கட்டளைகள் அனைத்தையுமே அழகாக கடைப்பிடித்து வாழ்ந்து உண்மையானவங்க. ஒரு அப்பாவனுடைய ஐந்து பிள்ளைகள், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பேர் தான் மக்கபாயர்கள் அப்படின்றது. அந்த பிள்ளைகள் அங்கு வாழ்ந்திருந்த பொழுது கிரேக்கர்கள் வந்து இவங்களை தொல்லை பண்ணாங்க. இந்த நாட்டை வந்து அழிக்கணும்னு நினச்சாங்க. அழிக்கணும்னு நினச்ச பொழுது அவர்கள் அழிவுற்றார்கள். அந்த அழிவுற்ற அரசன், அரசனுடைய பேர் நான் நாளைக்கு சொல்லுவேன். இன்னைக்கு அழிவு இந்த அழிவுக்கு கொண்டு வரணும்னு நினச்ச சிலர் என்ன செஞ்சாங்க, அதுதான் இந்த தானியேலுடைய புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு திருவசனங்கள் வாசித்த பிறகு நம்ம அதனுடைய பேரலல்ஸ்க்கு கடந்து போவோம், கம்பேரிசனுக்கு அதனுடைய ஒப்புமைக்கு கடந்து போவோம். உன்னுடைய இனத்தவரும் உனது புனித நகரும் குற்றங்கள் புரிவதையும் பாவம் செய்வதையும் நிறுத்தி விடுவதற்கும், அதாவது எருசலேமை பற்றி கொடிய செயல்களுக்கு கழுவாய் தேடுவதற்கும் முடிவற்ற நீதியை நிலைநாட்டுவதற்கும் திருக்காட்சியையும் இறைவாக்குகளையும் முத்திரை விடுவதற்கும் திரு தூயகத்தை, த ஹோலி ஆஃப் ஹோலிஸ், கோயிலுக்குள்ள இருக்கிற திரு தூயகத்தை திருநிலைப்படுத்துவதற்கும் குறிக்கப்பட்ட கெடு எழுபது வாரங்கள் ஆகும். ஆகவே நீ அறிந்து தெளிவு பெற வேண்டியதாவது, எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புமாறு கட்டளை பிறப்பதற்கும் அரசராக திருப்பொழிவு செய்யப்பட்டவர் வருவதற்கும் இடையே உள்ள காலம் ஏழு வாரங்கள் ஆகும். பின்பு சதுக்கங்களும் அகழி சூழ் அரண்களும் அமைத்து அந்நகரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப அறுபத்தி இரண்டு வாரங்கள் ஆகும். ஆயினும் அது தொல்லை நிறைந்த காலமாய் இருக்கும். அதன் பிறகு திருப்பொழிவு செய்யப்பட்டவர் குற்றமற்றவராயிருந்தும் கொலை செய்யப்படுவார். படையெடுத்து வரவிருக்கும் அரசனின் குடிமக்கள், யாரோ வரப்போகிறாங்க, எதிரி வரப்போகிறான். அவன் என்ன செய்ய போகிறான்? அரசனின் குடிமக்கள் நகரையும் தூயகத்தையும் அழித்து விடுவர். அப்போ எருசலேம் நகரத்தையும் அந்த தூயகத்தையும் ஹோலி ஆஃப் ஹோலிஸையும் அழிச்சிருவாங்க. பெரும் பிரளயம் போல முடிவு வரும். கடவுளின் ஆணைப்படி இறுதி வரை போரும் பேர் அழிவுமாய் இருக்கும். ஒரு வாரம் அவன் பலரோடு உடன்படிக்கை செய்து கொண்டு அரசாள்வான். அந்த வாரத்தின் பாதி கழித்த பின் பலியையும் காணிக்கையும் நிறுத்திவிடுவான். திருக்கோவிலின் முனையில் பாழாக்கும் அருவருப்பு வைக்கப்படும். அதை அங்கு வைத்து பாழ்படுத்தியவன் கடவுளின் ஆணைப்படி இறுதியில் அழிவுறுவான். அந்த அரசன் யார் நான் நாளைக்கு சொல்கிறேன். ஆனால் இன்னைக்கு இது அழிவுறு. இந்த பாருங்க, ஏழு வாரங்கள், அதற்கு பிறகு அறுபத்தி ஒன் அறுபத்தி இரண்டு வாரங்கள், அதற்கு பிறகு கடைசியில் ஒரு வாரம். அப்போ அந்த கடைசியில் அந்த ஒரு வாரத்துக்கு முன்னால் என்னெல்லாம் நடக்கும்? தப்பே செய்யாத ஒருத்தர் சாகடிக்கப்படுவார், குற்றமற்றவராக இருந்தும் கொலை செய்யப்படுவார். அது அன்னைக்கு அது நேரடியாக குறிப்பிடப்படுவது யாரை? தலைமை குரு ஓனியால். மூன்றாவது ஓனியால் அப்படின்ற தலைமை குரு தான். ஆனால் நமக்கு தலைமை குரு யாருன்னு ஆல்ரெடி இப்போ தெரியும். புதிய ஏற்பாட்டில் தலைமை குரு இயேசு கிறிஸ்து கொல்லப்படுவார் குற்றமற்றவராயிருந்தும். ரெண்டு, அவங்க என்ன செய்வாங்க? அந்த தூயகத்தை திருக்கோவிலின் முனையில் பாழாக்கும் அருவருப்பு வைக்கப்படும். அதை அங்கு வைத்து பாழ்படுத்தியவன் இற இறப்பான். அதை செய்ய போகிறது யார்? அன்டியோக்கஸ் நான்காவது எப்பிபானோஸ் என்கின்றவன் கோயிலுக்குள்ள என்ன செய்வான் தெரியுமா? ஒரு ஜெயூஸ் அப்படின்ற ஒரு கடவுளுடைய ஸ்டாச்சுவை கொண்டு வந்து பலிப்பீடத்தில் கொண்டு வச்சிருவான். அதை அதை அழுக்குப்படுத்தணும்னே வேணும்னே, அது ஒரு கிரேக்க அரசன், அவன் வந்து இதை அழிவுபடுத்தணும், அழுக்கப்படுத்தணும், நாசம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேணும்னே செய்வான். இங்கே பேரலல் என்ன? இயேசு கிறிஸ்துனுடைய மரணம். இயேசு கிறிஸ்து அழிவு மரணத்திற்கு உட்பட்டு போவார். இதை செய்வது யார்? ரோமையர்கள். எப்பொழுது அந்த திருக்கோவிலை அழிப்பது? எழுபதில். இதில் ரெண்டிலுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கு அந்த கோவிலுடைய அழிவை குறித்து இதற்கு முன்னால் ஏசாயாவே சொல்லியிருப்பார். ஏசாயா சொல்லி நாற்பது வருடங்களுக்கு பிறகு அந்த கோயில் அன்று அழிக்கப்படும். இங்கு இயேசு இதை குறித்து சொல்லுவார், இந்த கோயில் அழிக்கப்படும் சொல்லிக்கிட்டே இருப்பார். இயேசு முப்பது முப்பத்தி மூணு தேர்ட்டி தேர்ட்டி த்ரீல தான் இதை சொல்லிக்கிட்டு இருப்பார். கோயில் அழிவுப்படுவது எழுபதில். நாற்பது வருடங்களுக்கு முன்னால் அந்த கோயிலுடைய அழிவு ஏசாயா சொன்னார். கேட்டுக்கல அவங்க, மக்கள் கேட்டுக்கல. அவருடைய பாவங்கள் எல்லாமே கொண்டு வந்து என்ன நிறுத்திடுச்சு? கடைசியில் பாவமே செய்யாத ஒரு தலைமை குரு இறந்தார், கொல்லப்பட்டார். இங்கும் இயேசு சொல்லிக்கிட்டே இருந்தார், சொல்லிக்கிட்டே இருந்தார், கேட்டுக்கவே இல்லை. அவர்கள் பாவமே செய்யாத இயேசு கிறிஸ்துவை பலியிட்டார்கள். நாற்பது வருடங்களுக்கு பிறகு அந்த கோவிலும், எருசலேம் கோயில் இங்கும் அழிவுற்றது, இடிந்து போனது, இடிச்சிட்டாங்க. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, குற்றமில்லாத அந்த தலைமை குரு இறந்தது போல குற்றமில்லாத இந்த தலைமை குரு இறந்தார். பாவமே இல்லாத அந்த திருக்கோயில் பாவமாக்கப்பட்டது போல பாவமே இல்லாத இயேசு கிறிஸ்து இங்கு பாவமாக்கப்படுகின்றார். அங்கு அதனுடைய நிழல் இருந்தது. மக்கபாயருடைய அந்த ரிவால்ட்டில், அந்த போராட்டத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய நிழல் இருந்தது. இன்று ஜெபிப்போமா? கோயில் என்பது இயேசு கிறிஸ்து தன்னையே ஒப்பு கொடுத்தார், ஒப்பிட்டார். நீங்கள் இடித்து நான் இதை மூன்று நாளில் கட்டுவேன் என்றார். நீங்கள் இடிப்பீர்கள், நான் மூன்று நாளில் கட்டுவேன் என்றார். அவர் தம்முடைய உடலாகிய கோயிலை குறித்தே சொன்னார். இறைவா, நாங்கள் தூய ஆவி தங்கும் கோயில்கள் என்பதை உணர்கிறோம் எங்களுடைய திருமுழுக்கின் வழியாக. ஆனால் இன்று இது கள்வர்களுடைய குகையாக மாறிவிட்டது. மாற்றிவிட்டேன், என்னை மன்னியும். நீ வாழும் ஆலயமாக மாற இந்த தவக்காலத்தை நான் பயன்படுத்துகிறேன். இதை நான் சுத்தம் செய்கிறேன், முழுவதுமாக தூய்மைப்படுத்துகிறேன். இந்த கோயில் தூய்மை அடையட்டும், என்னுடைய உள்ளம் தூய்மை அடையட்டும், என்னுடைய கேரக்டர் ஆண்டவரை தூய்மைப்படுத்துகிறேன், என்னுடைய சொல் செயல் சிந்தனை நான் தூய்மைப்படுத்துகிறேன், என்னுடைய அறிவு சிந்தனை திறனை நான் தூய்மைப்படுத்துகிறேன். நீர் வாழும் ஆலயமாக இது மாற வேண்டும். திருமுழுக்கின் வழியாக நான் பெற்ற ஆசீர்வாதம் என்னுடைய உடல், என்னுடைய உள்ளம், என்னுடைய ஆன்மா தூயாவியின் ஆலயம். அந்த ஆலயத்தை நான் என்னுடைய பாவத்தால் குகையாக, கல்வரின் குகையாக மாற்றிவிட்டேன். மன்னிப்பு வேண்டி நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனத்துக்கு நான் என்னையே தயார் செய்து இந்த தவ காலத்தில் ஆண்டவருடைய ஆலயமாக நான் மாற்றுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூயாவியின் பெயராலே ஆமென். Thank you. God bless you.